ஹரிதா கல்யாணம் ஆகாதையே பிரெக்னென்ட் ஆயிட்டா. அதனால ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு அழுந்துகிட்டே பார்க்ல உக்காந்துருந்தா. அந்த இடத்துக்கு சுஜினா வந்தா. அழுந்துகிட்டு இருக்கிற ஹரிதாவை பார்த்து ஷாக் ஆகி, ஹரிதா என்னடி ஆச்சு? எதுக்காக வேகம் வர சொன்ன? எதுக்காக அழுவுற? என்னடி நடந்துச்சு? எதுக்காகடி அழுவுற சொல்லுடி. அப்போ ஹரிதா கோமா, ஏய் சத்தம் போட்டு பேசாதடி, மெதுவா பேசுடி. அப்போ சஜினா ஹரிதாவோட பக்கத்துல உக்காந்தா. ஹரிதா அழுந்துகிட்டே இருந்தா. சத்தம் போட்டு அழுந்தா ஜனங்க எல்லாம் அங்க வந்து சேர்ந்துருவாங்க அப்படின்னு உள்ளுக்குள்ள அழுந்துகிட்டு இருந்தா. இப்படி அழுந்துகிட்டு இருக்கிற ஹரிதாவை பார்த்து, இப்படி நீ உள்ளுக்குள்ளேயே அழுந்துகிட்டு இருந்தா என்ன பிரச்சனைன்னு எனக்கு எப்படி தெரியும்? சுஜினா, நான் பிரெக்னென்ட் ரீ. அந்த வார்த்தையை கேட்டு சுஜினா வாட் அப்படின்னு சத்தம் போட்ட உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அவங்கள பார்த்தாங்க. அப்படி சொன்ன உடனே ஹரிதா கொஞ்சம் கோவப்பட்டு சுஜினா கிட்ட, என்னடி எதுக்காகடி இவ்வளவு சத்தம் போட்டு கேக்குற? எல்லாரும் நம்மளே பாக்குறாங்க, கொஞ்சம் மெதுவா பேசுறியா? பின்ன நீ இந்த மாதிரி விஷயம் சொல்லும்போது என்னால ஷாக் ஆகாம இருக்க முடியுமா? சரி, அப்ப நான் ஒரு வேலை செய்றியா? பஸ் ஸ்டாண்ட்ல, இந்த பார்க்ல, ரோட்ல, டிராஃபிக்ல ஒரு மைக் எடுத்து நான் பிரெக்னென்ட்னு அனௌன்ஸ் பண்ணு, சரியா? அப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் இல்ல இந்த விஷயம். என்னடி சொல்ற? உனக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருக்கா? இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு பார்த்தா அனௌன்ஸ்மெண்ட் பண்ண சொல்ற? Stupid thought. Haritha அந்த வார்த்தையை கேட்டு, ஐயோ உன்னை வர சொல்லாமையே இருந்திருக்கலாம். சரி சரி, சாரி சாரி, இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லு. அது தெரிஞ்சிருந்தா நான் எதுக்காகடி உன்னை வர சொல்ல போறேன், நானே செஞ்சிருப்பேனே. அதுக்கு தானே ஹரிதா உன் காலை பார்த்த உடனே ஓடோடி வந்தேன். ஆனா இந்த மாதிரி விஷயத்துலலாம் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லடி. கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி பிரெக்னென்ட் ஆயிட்டா அதுக்கு என்ன ப்ராசஸ்ன்னு எனக்கு தெரியாதுடி. அந்த வார்த்தையை கேட்டு ஹரிதா அழுந்துகிட்டே, முதல்ல நீ இங்கிருந்து போடி, என் பிரச்சனை என்னன்னு நானே பார்த்துக்கிட்டு எப்படி சரி பண்றதுன்னு பண்ணிக்கிறேன் போ. அது இல்ல ஹரிதா, நீ முதல்ல இங்கிருந்து கிளம்பி போடி வீட்டுக்கு. சரி, இத்தனைக்கும் இந்த வேலையை செஞ்சது யாரு? மாமா. உடனே சுஜினா அந்த வார்த்தையை கேட்டு ஷாக் ஆகி, வாட், உன்னோட மாமாவா? என்னடி சொல்ற? உடனே ஹரிதா, ஏண்டி எது சொன்னாலும் ஷாக் ஆகி கத்துற? வாய இவ்ளோ பெருசா திறக்கிறியே, உனக்கு சைலண்டா கேட்டுக்க முடியாதா என்ன? இவ எனக்கு ஹெல்ப் பண்ணுவா அப்படின்னு கூப்பிட்டா இவ என்ன என் மரியாதை போற மாதிரி இப்படி சத்தம் போட்டு கத்திக்கிட்டே இருக்கா? என்னடி ஹரிதா ஷாக் மேல ஷாக்க கொடுத்துக்கிட்டு இருக்க? மாமா எப்படி உன்னை பிரெக்னென்ட் ஆக்குனாரு? அதுக்கு அங்க அக்கா இல்லையாடி? என்னோட பேட் லக், மாமா அப்படின்னு கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தேன், அதுக்கு தானே இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்கு. நீ ஆம்பளை பசங்க சென்டிமெண்டா பேசினாவே போய் பக்கத்துல உக்காருவ, ஆனாலும் இது உங்க மாமா. ஆமா, வீட்ல உங்க அக்கா இருக்கும்போது இது எப்படி நடந்தது?
இது எப்படி நடந்துச்சுன்னு உனக்கு டீட்டெயிலா சொல்லணுமா, இல்ல ஃபர்தரா எனக்கு ஏதாவது ஐடியா கொடுக்க போறியா? சரி, இப்போ என்ன பண்ணலாம்? சாரி சாரி, முதல்ல உங்க மாமா கிட்ட இத சொல்லலாம், அவர் என்ன முடிவெடுக்கிறாருன்னு பாக்கலாம். என்னடி சொல்ற? ஆமாண்டி, இதுக்கு நம்மளுக்கு ஆப்ஷனே இல்லல்ல, அதுக்குதான் முதல்ல மாமாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு பாக்கலாம், அவரோட ரியாக்ஷன் என்னன்னு பாக்கலாம், வர சொல்றீ அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதா அவங்க மாமா அரவிந்துக்கு கால் பண்ணா. அரவிந்த் மீட்டிங்ல இருந்தாரு. சாஃப்ட்வேர் பொண்ணு காலிங் அப்படின்னு போட்டிருந்தது. காலை கட் பண்ணாரு. காலை கட் பண்றாரு ரீ. அப்படிதான் கட் பண்ணுவாரு, அவரோட அவசரம் எல்லாம் தீந்து போச்சுல. ஆனா நம்ம சும்மா விடலாமா? மறுபடியும் கால் பண்ணு. ஹரிதா மறுபடியும் கால் பண்ணா. மறுபடியும் காலை கட் பண்ணிட்டு அரவிந்த் மீட்டிங்ல இருக்கேன் அப்படின்னு மெசேஜ் போட்டான். முதல்ல நீ கால் பண்ண உடனே உங்க மாமா காலை ரிசீவ் பண்ணுவாரு. இப்போ நீ கால் பண்ண உடனே அவரு கட் பண்றாரு அப்படின்னா 2 தடவை கால் பண்ணாலும் கட் பண்றாரு. இந்த விஷயம் மட்டும் உங்க அக்கா சந்திரிகாவுக்கு தெரிஞ்சு அக்கா ஏதாவது பண்ணிக்கிட்டா நீ என்னடி பண்ணுவ? இல்ல சுஜினா, அப்படியெல்லாம் பேசாத. அக்காவுக்கு எதனா ஆனா என்னால தாங்க முடியாது. அக்கா நல்லா இருக்கணும். மாமா கேட்ட வரதட்சணை கொடுத்து அப்பா கல்யாணம் பண்ணாரு. ஆனா அவளோட துரதிருஷ்டம், அவ பிரெக்னெண்டா ஆகவே இல்ல. இப்படி ஹரிதா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் சந்திரிகா அவ வீட்ல லஞ்ச் பாக்ஸ ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தா. அம்மா சந்திரிகா, உன் புருஷனுக்கு லஞ்ச் பாக்ஸ ரெடி பண்றியாமா? ஆமா மாமா, உங்களுக்கும் என்ன வேணும்னு சொல்லுங்க, செஞ்சு கொடுத்துட்டு போறேன். ஐயோ இல்லம்மா, முதல்ல அவன் பசியில இருப்பான், அவனுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வாமா, பத்திரமா போயிட்டு வாமா அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா கூட கார் எடுத்துக்கிட்டு ஆபீஸுக்கு போனா. வீட்டுக்கு குலவிளக்கு மருமக அப்படின்னு சொல்லுவாங்க. என் மருமகளை பார்த்தா எனக்கு அப்படிதான் தோணுது. ஆனா அந்த கடவுள் அவ தலையில ஒரு தாய் அவர பாக்கியத்தை எழுதல போல. அதுக்குதான் என்னவோ இந்த மாமாவுக்கு அவ மகளா இருந்துகிட்டு இருக்கா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே ராகவையா சாப்பிட்டாரு. சந்திரிகா ஆபீஸ்ல இருக்கிற அரவிந்துக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுத்தா. அரவிந்த் கூட சாப்பிட்டான். சந்திரிகா, நீ நாளுக்கு நாள் உன்னோட சமையல ரொம்ப தடபுடலா செஞ்சுக்கிட்டு இருக்க. எப்படி இவ்வளவு நல்லா ருசியா சமைக்கிற? சரி சரி, நான் சாப்பிட்டாச்சு, போய் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவன் ஹேண்ட் வாஷ் பண்ண போனப்போ, நீ கால் பண்ணா உன் மாமா காலை கட் பண்றாரு இல்லடி, நீ I am pregnant அப்படின்னு ஒரு மெசேஜ் போடு, அந்த மெசேஜை பார்த்து உன் மாமா எப்படி ஓடி வராரு பாரு அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதா மெசேஜ் போட்டா. ஆபீஸ்ல அவனோட டேபிள் மேல இருக்கிற போனுக்கு மெசேஜ் வந்தப்போ சந்திரிகா அங்கே நின்னு இருந்தா. மெசேஜ் வந்த உடனே சாஃப்ட்வேர் பொண்ணு I am pregnant அப்படின்னு போட்டது பார்த்து சந்திரிகாவுக்கு ஒண்ணுமே புரியல. அட, யார் இந்த சாஃப்ட்வேர் பொண்ணு? அவ பிரெக்னெண்டா இருந்தா என் புருஷனுக்கு என்ன அப்படின்னு அந்த போனை எடுத்து ஓபன் பண்ணி அந்த மெசேஜ அவ பார்த்தா.
போனை எடுத்து நம்பரை பார்த்த உடனே அந்த நம்பர் தங்கச்சியான ஹரிதாவோட நம்பர். அந்த நம்பரை பார்த்து ஷாக் ஆனா. உடனே சந்திரிகா கால் பண்ணா. ஹரிதா அரவிந்த் தான் கால் பண்றான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு யாரு என்னன்னு விசாரிக்காம ஹரிதா கூட போன் பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டா. மாமா, நான் ஹரிதா பேசுறேன். நான் இப்போ பிரெக்னெண்டா இருக்கேன். இந்த விஷயம் மட்டும் அக்காவுக்கு தெரிஞ்சா என்ன ஆவுறது அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகாவுக்கு அந்த வார்த்தையை கேட்டு அவளோட நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருந்தது. அவ கண்ணீர் விட்டுக்கிட்டு, மாமா நான் பிரெக்னென்ட் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க எதுவுமே பேசாம நிக்கிறீங்க. இந்த விஷயம் எங்க அக்காவுக்கு தெரிஞ்சா எப்படி ரியாக்ட் பண்ண போறான்னு தெரியல, சொல்லாதீங்க. சந்திரிகா அழுந்துகிட்டே இருந்தா. உடனே அரவிந்த் கை கழுவிட்டு வர்றத பார்த்த உடனே சந்திரிகா அரவிந்த் கிட்ட பேசாம போன் அங்க வச்சுட்டு கிளம்பிட்டா. அரவிந்த் சந்திரிகா சந்திரிகா அப்படின்னு எவ்வளவு கூப்பிட்டாலும் சந்திரிகா திரும்பி பார்க்காம அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ஹரிதாவுக்கு அவளோட மாமா சந்திரிகா சந்திரிகா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது நல்லா கேட்டுக்கிட்டு இருந்தது. உடனே அவ, ஏய் அக்கா ஆபீஸ்க்கு வந்திருக்காடி. அப்படியா, இவ்வளவு நேரம் நீ பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் அக்காவுக்கு கேட்டிருக்கணும்டி. எனக்கு கூட அதான் சந்தேகமா இருக்கு, இப்ப என்னடி பண்றது? மாமாவுக்கு ஃபோன் பண்றேன், மாமா ஃபோன் எடுத்ததா அக்கா எடுத்ததான்னு உடனே தெரிஞ்சிடும், சீக்கிரமா ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதா ஃபோன் பண்ணா. ஹரிதா, இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட பேசினது உங்க அக்கா தான். நம்ம லவ் மேட்டர் அவளுக்கு தெரிஞ்சிருக்கணும். நான் இப்ப அக்கா கிட்ட சொன்னது நம்ம லவ் மேட்டர் இல்ல, நான் பிரெக்னென்ட் அப்படின்னு சொன்ன உடனே அரவிந்த் ஷாக் ஆனா. என்ன பேசுற ஹரிதா, இதுக்கு முன்னாடி உங்க அக்கா கிட்ட நீ இந்த விஷயத்தை தான் சொன்னியா? இல்ல மாமா, நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், நீங்க ஃபோன் எடுக்கலைன்னு I am பிரெக்னென்ட்னு நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணேன். அப்போ உங்க போன்ல இருந்து ஃபோன் வந்துச்சு, நான் நீங்கன்னு நினைச்சு பேசிட்டேன். சரி ஹரிதா, நீ எங்க இருந்தாலும் சீக்கிரமா வீட்டுக்கு வா, நான் வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். மாமா, வீட்டுக்கு நான் வரமாட்டேன். அக்கா மூஞ்சிய நான் எப்படி மாமா பாக்குவேன்? ஹரிதா, அதெல்லாம் நீ சொல்லாத, என்ன இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன். உடனடியா நீ வீட்டுக்கு வா. மாமா சொன்ன மாதிரி நீ வீட்டுக்கே போடி, என்ன விஷயம் நடந்தாலும் மாமா பாத்துக்குவாரு, நீ கவலைப்படாத அப்படி சொன்ன உடனே ஹரிதா சுஜினா பார்க்ல இருந்து வீட்டுக்கு கிளம்புனாங்க. வீட்டுல சந்திரிகா அரவிந்த் ஒரு பக்கம் நின்னுகிட்டு இருந்தாங்க. சந்திரிகாவோட மாமா சோஃபால உக்காந்துட்டு இருந்தாரு. அரவிந்தா, அப்பா, ನಿನ್ ಹೆಂಡ್ತಿ ಚಂದ್ರಿಕಾ ಹೇಳೋದು ನಿಜಾನಾ? ஆமாம்பா, அவ சொல்றது உண்மைதான். உங்களுக்கு ஒரு பேர குழந்தை வேணும் தானே? என்ன அப்பான்னு உங்களை தாத்தானும் கூப்பிடுறதுக்கு ஒரு பேர குழந்தை வேணும்ல? இந்த வீட்டுல கலாட்டா பண்ண ஒரு குழந்தை வேணும். அந்த அதிர்ஷ்டம் என் பொண்டாட்டிக்கு இல்ல, அந்த அதிர்ஷ்டம் என் பொண்டாட்டிக்கு இல்லைன்னு நான் உள்ளுக்குள்ள எவ்வளோ தடவை கவலைப்பட்டிருப்பேன். அது யாருக்காவது தெரியுமா அப்பா? அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா உடனே அரவிந்த் மூஞ்ச பார்த்தா.
அக்கா, மாமாவை கோவமா பாக்காத, அவர் மேல தப்பு இல்ல. சி அக்கா, நீ என்ன கூப்பிடாதடி. என்ன நீ அக்கான்னு நினைச்சிருந்தா என் வாழ்க்கைக்கே நீ துரோகத்தை நினைச்சிருப்பியாடி? Chandrika, ஒரு தடவை தயவு செஞ்சு நான் சொல்றத கேளு. என்ன நடந்தாலும் நீ எனக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டு மட்டும் போகாத. உன்னை விட்டு என்னால இருக்க முடியாது. உனக்கு குழந்தை ஆவாதுங்கிற விஷயத்த உங்ககிட்ட சொன்னா நீ எவ்வளவு கவலைப்படுவேன்னு உங்ககிட்ட சொல்லல. அதுக்குன்னு என் தங்கச்சி எனக்கு சக்காலத்தியா கூட்டிட்டு வருவீங்களா? அக்கா, மாமா மேல தப்பு இல்லக்கா, நான் சொல்றத கேளு. போதும் நிறுத்துடி, எல்லாம் ஏன் தப்புன்னு சொல்ல போற அப்படிதானே? நீ கோவப்படாத. எதுக்காக நான் இப்படி பண்ணேன்னு என் இடத்துல இருந்து நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு Chandrika, அப்பதான் உனக்கு என் நிலைமை புரியும். நீ என்ன சொன்னாலும் நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு அரவிந்த் சொன்ன உடனே Chandrika யோசிக்க ஆரம்பிச்சா. அதுக்கப்புறம் Chandrika யோசிச்சு எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாரும் முன்னாடி ஹரிதாவுக்கும் அரவிந்துக்கும் கல்யாணத்தை செஞ்சு வச்சா. அவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரே வீட்ல சந்தோஷமா வாழ்க்கைய நடத்துனாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். சாயங்கால நேரத்துல Chandrika பசங்களுக்கு டியூஷனை சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அங்க கான்ஸ்டபிள் வந்தாங்க. கான்ஸ்டபிள பார்த்து Chandrika, சார் என்னாச்சு? இங்க Chandrika யாருமா? சார் நான் தான் Chandrika, என்ன விஷயம்? ஹரிதா யாரம்மா? என்னோட தங்கச்சி, பட்டணத்துல லேடி டிகிரி காலேஜ்ல படிச்சுக்கிட்டு இருக்கா. என்ன சார் ஆச்சு என் தங்கச்சிக்கு? தங்கச்சி போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிறாமா, லிப்ஸ்டிக்க திருடி இருக்கா அப்படின்னு ஷாப் ஓனரான சுரேகா கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இந்த விஷயத்தை கேட்ட Chandrika எதுவுமே பேசாம நின்னு இருந்தா. என்னம்மா அப்படி நின்னு இருக்க? முதல்ல நான் பேசுறதுக்கு பதில் சொல்லுமா. செய் உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க, வாங்கம்மா என் கூட போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலாம். சார் கொஞ்சம் இருங்க சார், பசங்களை அனுப்பிட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா, சீக்கிரமா போயிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் எஸ்ஐ எங்கேயாவது போனா ரொம்ப கஷ்டமாயிடும். இல்ல சார், இப்பவே வந்துடுறேன், உடனடியா கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லி பசங்கிட்ட வந்து, பசங்களா இன்னைக்கு லீவு, வீட்டுக்கு போங்க அப்படின்னு பசங்களா அனுப்பிட்டா. அதுக்கப்புறம் கான்ஸ்டேபிள் கூட சேர்ந்து முன்னாடி வந்து ஒரு ஆட்டோ வந்த உடனே 2 பேரும் ஏறி போனாங்க. லாக்அப்குள்ள இருக்கிற ஹரிதா வாய் முழுக்க லிப்ஸ்டிக் தான் ஒட்டியிருந்தது. கிஷோர் கூட சுரேகா கூட உக்காந்துருந்தா. எதுக்காக சார் இவளுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க? அவ அக்கா எப்ப வருவான்னு தெரியல, இவள உடனே லாக்அப்புக்கு அனுப்பி வைங்க சார். இருங்க மேடம், முதல்ல அவளோட அக்கா வரட்டும். நடந்த விஷயம் உண்மையா பொய்யா அப்படின்னு விசாரிச்சு அதுக்கப்புறம் லாக்அப்புக்கு அனுப்புறோம். இப்படி எஸ்ஐ சுரேகா பேசிக்கிட்டு இருக்கும்போது லாக்அப்குள்ள இருந்து ஹரிதா, சார் எப்படியும் லாக்அப்குள்ள வச்சிருக்கீங்க, கொஞ்சம் லிப்ஸ்டிக்க கொடுத்துட்டா நான் இங்கே உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன்ல.
அப்படின்னு சொன்ன உடனே எஸ்ஐக்கு கோவம் வந்துச்சு. இங்க பாருமா, நீ எதுவுமே பேசாம சும்மா இரு. உங்க அக்கா வந்த உடனே பேசி முடிவெடுத்து உன்னை வீட்டுக்கு அனுப்பணுமா லாக்கப்புக்கு அனுப்பணுமான்னு நான் முடிவெடுக்கிறேன். இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆட்டோல Chandrika கான்ஸ்டபிள் கூட சேர்ந்து எஸ்ஐய பாக்குறதுக்காக வந்தா. சார், என் பேரு Chandrika, நான் தான் ஹரிதாவோட அக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கிற அக்காவான சந்திரிகாவை பார்த்து ஹரிதா, அக்கா இங்க பாரு, நான் இங்க இருக்கேன், இங்கக்கா லாக்அப்புள்ள இருக்கேன், இந்த பக்கம் வந்து பாருக்கா அப்படின்னு சத்தம் போட்டு கூப்பிட்ட உடனே Chandrika அங்க போனா. என்ன ஹரிதா நீ பண்றது, எவ்வளவு தடவை சொல்லியிருக்கேன் அப்படின்னு எஸ்ஐ பார்க்க வந்தா. தயவு செஞ்சு என் தங்கச்சிய மன்னிச்சிடுங்க, அவளுக்கு லிப்ஸ்டிக் சாப்பிடுற பழக்கம் இருக்கு சார், அவ தப்ப மன்னிச்சிடுங்க சார், இந்த ஒரு தடவை மன்னிச்சிடுங்க, இதுக்கப்புறம் எந்த தப்பும் நடக்காத மாதிரி நான் பாத்துக்கிறேன் சார். இங்க பாருங்கம்மா, உங்க தங்கச்சி மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தது இவங்க தான், இவங்க கிட்ட தான் நீங்க கேட்டு பார்க்கணும் அப்படின்னு சொன்ன உடனே Chandrika சுரேகாவோட கைய பிடிச்சுக்கிட்டு சுரேகாவுகிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டா. உடனே சுரேகா மன்னிச்சு கம்ப்ளைண்ட்ட வாபஸ் வாங்கி அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. இப்படி சுரேகா கம்ப்ளைண்ட்ட வாபஸ் வாங்கின உடனே Chandrika கூட தன்னோட தங்கச்சியை கூப்பிட்டுக்கிட்டு ஆட்டோல வீட்டுக்கு வந்தா. என்ன ஹரிதா, எதுக்காக இப்படி பண்ற? என்ன என்னக்கா பண்ண சொல்ற? காத்து இல்லாம கூட நான் இருந்துருவேன், ஆனா லிப்ஸ்டிக் இல்லாம மட்டும் என்னால இருக்க முடியாதுன்னு உனக்கு தெரியாதாக்கா? இந்த லிப்ஸ்டிக் பைத்தியம் உனக்கு எங்கிருந்து வந்ததுன்னு எனக்கு புரியலடி. என்ன சொன்னாலும் அவ்வளவுதான்க்கா, என்னால லிப்ஸ்டிக் திங்கிறத மட்டும் விடவே முடியாது. உங்ககிட்ட நான் எவ்வளோ தடவை கேட்டிருப்பேன், ஆனா நீ வாங்கிட்டு வந்து குடுக்கறதே இல்ல. அதனாலதான் யாருமே இல்லாத கடைக்கு போய் லிப்ஸ்டிக்கை கேட்டேன், அவங்களும் கலர் கலரா கொண்டு வந்து கொடுத்தாங்க. இன்னும் வேற கலர் வேணும்னு சொல்லி உள்ள போனப்போ அந்த லிப்ஸ்டிக் எல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டேன். ஐயோ தங்கச்சி, அப்படியெல்லாம் செய்யாதடி, அப்புறம் வயிற்றுக்குள்ள லிப்ஸ்டிக் மரமே வந்துரும். இப்படி வந்தா பாக்குறதுக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கும். ஐயோ அக்கா, நான் சின்ன வயசுல இருக்கும் போதுல இருந்து நீ இதே தான் சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்க, ஆனா லிப்ஸ்டிக் மரமே வரல. அப்படி வந்தா கூட நல்லா இருக்கும், நான் பிரிச்சு சாப்பிடுவேன்க்கா. ஆனா என்ன பண்றது, மரம் வரவே மாட்டேங்குதே. உனக்கு எவ்வளோ தடவை எடுத்து சொன்னாலும் புத்தியே வராதாடி. அக்கா, நீ என்னதான் பண்ணாலும் இந்த பழக்கம் என்னை விட்டு போகாதுக்கா. ஐயோ தங்கச்சி, எனக்கு உன்னை பார்த்தா ரொம்ப பயமா இருக்குடி. ஐயோ அக்கா, எனக்கு எதுவுமே ஆகாதுக்கா, எதுக்காக நீ சும்மா கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறது எல்லாமே ஒண்ணுதான். என்ன, உனக்கு ஒரு நாளைக்கு ஒரு டசன் லிப்ஸ்டிக்கை கொண்டு வந்து கொடுக்கணும், அதை நீ உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்ப. ஆமாக்கா. சரிடி, அப்ப நான் கடைக்கு போய் கடன் வாங்கி ஒரு டசன் லிப்ஸ்டிக்கை வாங்கிட்டு வந்து உக்காந்து தின்னுகிட்டே இருடி. ஏன்க்கா கடன் வாங்கணும்? என் அக்கா இருக்கும்போது நான் எதுக்கு கஷ்டப்படணும்? அம்மா துர்கம்மா, என் தங்கச்சிக்கு இருக்கிற இந்த பழக்கத்தை நீங்க தாம்மா எப்படியாவது போக்கணும். ஐயோ துர்கம்மா, எங்க அக்காவோட கோரிக்கையை மட்டும் ஈடேத்தாதீங்க, என்னோட கோரிக்கையை ஈடேத்துங்க. என் வயித்துல ஒரு லிப்ஸ்டிக் மரம் வரட்டும், நான் அந்த லிப்ஸ்டிக்கை பிரிச்சு சாப்பிடணும். இப்படி ஹரிதா சாமி கும்பிடும்போது சந்திரிகாவுக்கு கோவம் வந்துச்சு. ஏன்க்கா கோவப்படுற? கோவப்படாம என்னடி பண்றது? உன்னோட வேண்டுதல் சரி அப்படின்னு சொல்லட்டா?
அக்கா, உனக்கு பிடிச்ச மாதிரி நீ வேண்டிக்கிற, எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வேண்டிக்கிறேன். என்னோட ஆசைய வேண்டான்னு யாருக்கும் சொல்ல முடியாதுல்ல. நம்ம ரொம்ப நேர்மையா வேண்டிக்கிட்டா அந்த கடவுள் நம்மளுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாங்கடி. அப்படி ஆசீர்வாதம் பண்ணா என்னடி பண்ணுவேன்? அப்படி ஒரு வரத்தை கொடுத்துட்டா என்னை விட சந்தோஷப்படுறவங்க யாருமே இருக்க மாட்டாங்கக்கா. இப்படி பேசிக்கிட்டே நேரம் போச்சு. சந்திரிகா தங்கச்சிக்காக சமைச்சு கொடுத்து ரெண்டு பேரும் உக்காந்து சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டாங்க. இப்படி அந்த நாள் போச்சு. மறுநாள் காலையில ஹரிதா எந்திரிச்சு பார்க்கும்போது அவ வயித்துல ஒரு லிப்ஸ்டிக் மரம் வளர்ந்திருந்தது. அத பார்த்து, அக்கா அக்கா சீக்கிரமா வாக்கா, வந்து முதல்ல என்ன பாரு அப்படின்னு சத்தம் போட்டு கூப்பிட்ட உடனே சமையல் அறைக்குள்ள இருந்த சந்திரிகா தங்கச்சிய பார்க்க வந்தா. அவளோட வயித்துல முளைச்சிருக்கிற அந்த லிப்ஸ்டிக் மரத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டா. அக்கா, முதல்ல என் வயித்த பாரு. நைட்டு தானே நம்ம இத பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். விடிஞ்ச உடனே இந்த மாதிரி லிப்ஸ்டிக் மரம் வந்திருக்கு, எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஆனா சந்திரிகா மட்டும் இந்த ஆச்சரியத்துல இருந்து வெளியே வரவே இல்ல. இந்த மரத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கோவம் வருதுடி. இந்த மரத்தை பத்தி யாருக்காவது வெளியே தெரிஞ்சா என்ன பேசுவாங்க? அக்கா, வெளியே இருக்கிற ஜனங்க என்ன பேசுறாங்க என்ன பண்றாங்கன்னு நம்மளுக்கு எதுக்கு கவலை? யாரு என்ன நினைச்சாலும் நினைச்சுக்கிட்டு போட்டோம்க்கா அப்படின்னு ஹரிதா அவ வயித்துல இருக்கிற அந்த மரத்துல இருந்து லிப்ஸ்டிக் எடுத்து சாப்பிட்டா. ஆனா சந்திரிகாவுக்கு மட்டும் தன்னோட தங்கச்சி வயித்துல வளர்ந்திருக்கிற இந்த செடியை எப்படியாவது வெட்டி எடுக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அந்த பக்கம் இந்த பக்கம் பார்க்கும்போது அங்க ஒரு கத்தி இருந்தது. இந்த கத்தியால இந்த மரத்தை வெட்ட முடியாது, என்ன பண்றது? சரி, வெளியே போய் கொடாலிய கொண்டு வர, அதுலதான் இந்த மரத்தை வெட்டி எடுக்க முடியும் அப்படின்னு சந்திரிகா யோசிச்சு வீட்டுக்கு வெளியே இருக்கிற கொடாலிய எடுத்துட்டு வரலான்னு வெளியே வந்தா. வெளியே வந்து அந்த கொடாலிய எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போனா. அவ கையில இருக்கிற அந்த கொடாலிய பார்த்து தங்கச்சி, அக்கா என்னக்கா பண்ண போற? என் வயித்துல இருக்கிற மரத்தை வெட்டுறதுக்காக கொடாலிய கொண்டு வந்திருக்கியா? வேண்டாங்க்கா. தங்கச்சி, உன் வயித்துல வளர்ந்த இந்த மரம் பாக்குறதுக்கு நல்லா இருக்காதுடி, உன்னால காலேஜுக்கு கூட போக முடியாது. அக்கா, நான் காலேஜுக்கெல்லாம் போக மாட்டேன்க்கா. இப்படியே படுத்த இடத்துலயே படுத்துக்கிட்டு லிப்ஸ்டிக்கை பிரிச்சு சாப்பிடுறேன். எனக்கு நீ சாப்பாடு எதுவுமே கொடுக்கறது வேண்டாம், இந்த லிப்ஸ்டிக்கே எனக்கு போதும். வேணும்னா இந்த செடிக்கு கொஞ்சம் தண்ணி ஊத்து. இல்ல ஹரிதா, நான் இந்த மரத்தை வெட்டியே ஆகணும். அக்கா, இல்லக்கா, இந்த மரத்தை வெட்டாதீங்க, நான் இந்த மரத்தை உங்களுக்கு வெட்ட விடவே மாட்டேன்க்கா அப்படி சொன்ன உடனே சந்திரிகாவுக்கு கோவம் வந்து அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. இப்படி நாட்கள் போச்சு. இந்த வயித்துல லிப்ஸ்டிக் மரம் வளர்ந்திருக்கு அப்படின்னு அந்த ஊர்ல நிறைய ஜனங்களுக்கு தெரிஞ்சு நிறைய பொட்ட பசங்க வந்து காசை கொடுத்து வாங்கிட்டு போனாங்க. அக்கா பாத்தியா, இந்த லிப்ஸ்டிக் நம்மளுக்கு எவ்வளவு பணத்தை சம்பாதிச்சு கொடுக்குதுன்னு? இப்படி லிப்ஸ்டிக் விக்கிற காசை உனக்காக சேர்த்து வைக்கிறேன்டி அப்படின்னு சந்திரிகா அந்த காசை பத்திரமா சேர்த்து வச்சா. இப்படி நாட்கள் போச்சு. ஹரிதா ஒரே இடத்துல படுத்திருக்கிறதுனால அவளுக்கு ரொம்பவே கஷ்டமாச்சு. அவளோட கை காலு கூட வீங்கி போச்சு. அந்த கஷ்டத்தை தாங்க முடியாம ஹரிதா அவளோட அக்கா கிட்ட, அக்கா, எப்படியாவது இந்த மரத்தை வெட்டி எடுத்திருக்கா. இது குடுக்கற வலிய என்னால தாங்க முடியல அக்கா. மரத்தை வெட்டுறது வேண்டாமா, அந்த துர்கா மகிட்டியே வேண்டிக்கலாம் அப்படின்னு Chandrika கண்ணை மூடி அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கின உடனே அந்த மரம் மாயமாயிடுச்சு. உடனே Chandrika தன்னோட தங்கச்சிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போலாம் அப்படின்னு டாக்டர்கிட்ட கூட கூட்டிட்டு போனா. டாக்டர் ஹரிதா இதுக்கப்புறம் எப்பவுமே லிப்ஸ்டிக்க சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஹரிதா நல்ல புத்தியோட படிக்கிறதுக்காக காலேஜுக்கு போனா. தங்கச்சிக்கிட்ட ஆன மாற்றத்தை பார்த்து அக்கா ரொம்ப சந்தோஷப்பட்டா. இதுதான் என்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.